இலக்கிய தென்றலின் மிக சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கும் பாவலர் ஐயா மீனாட்சி சுந்தரம் அவர் அவர்களே, தொல்காப்பிய புலவர் ஐயா அவர்களே, பேராசிரியர் ஐயா அவர்களே, மற்றும் இங்கே வந்திருக்கும் தமிழ் சான்றோர் அனைவரையும் வணக்கத்தை தெரிவித்து மாலை வணக்கத்தை தெரிவித்து எனது உரையை தொடர்கிறேன். பேரறிஞர் அண்ணா அவர்கள் பிறந்த மாதம் இது. பேரறிஞர் நமது முத்தமிழ் கலைஞர் எழுதிய இரங்கல் பா கவிதையை உங்கள் முன் பகிர்ந்து கொள்கிறேன். பூவிதழின் மென்மையிலும் மென்மையான புனித உள்ளம், அன்பு உள்ளம், அரவணைக்கும் அன்னை உள்ளம், அவர் மலர் இதழ்கள் தமிழ் பேசும். மா பலா வாழையனும் முற்கனி தோற்றுவிடும், விழிமலர்கள் வேலாகும் வாளாகும், தீங்கொன்று தமிழ் தாக்கி வருவதென்றால் கால் மலர்கள் வாடிடும், அவர் கடும் பயணம் நிற்காது, கை மலர்கள் பிணைந்து நிற்கும். தம்பியரே அவ்வமலரே எதிரிகளை மன்னித்து நெற்கதிர் போல் தலைநாண செய்துவிடும். மக்களாட்சி மலர் குலுங்க சமதர்ம பூமணக்க தாய்மொழி தமிழே வாழ்மொழியாக்க ஆடி வரும் தென்றல் நாடி வரும் பூமுடியே புகழ்முடியே உம்மை தேடி வரும் வாழ்த்து குவியலிலே தினம் பாடி வரும் அண்டாக நான் பரப்பேன் உனக்காக என துறப்பேன் என ஒரு கோடி தமிழிளைஞர்கள் பாடி நின்ற பாட்டுக்கு பெருந்தலைவன். முறியில் செறிந்த தமிழ் ஆர்வம் முதிர இளைஞர் ஆறுயிராய் பெருகச் செய்த செயல் மறவர். பாட கேண்மீன் பொருள்தடகை வாளெங்கே மணிமார்பெங்கே போர் முகத்தில் எவர் வரினும் புறங்கோடா பருவா தோள் எங்கே எங்கே என்று தம்பியரை கேட்டதனை கேண்மீன் கேண்மீன். காஞ்சி இருக்க கலிங்கம் குலைந்த கலவி மடவீர் காலச்சென்னி. காஞ்சி இருக்க கலிங்கம் குலைந்த களப்போர் படத்திறமை நோய் என்று மயல் கொண்டார் மாதர் தம்மை துயில் எழுப்ப செயங்கொண்டார் பாடினார் காலப்பரணி கலிங்கத்து பரணி ஆழப்பிரியா வீரத்தின் புகழ் பரணி. யான் கவிபரணி ஏறி காஞ்சிபுர பரணி பாடி நின்றேன், இன்று அவலப்பரணி பாடுகிறேன். கவியினில் பொருள் என கரும்பினில் சுவை என கதிரினி ஒளி என காவினி மலரென நிலவினி குளிரென நிலமிசை வளமென உளவிடும் காற்றில் ஏறிடும் இசையென அலையெழும் கடலில் ஆடிடும் நுரையென கலைமகள் கமலக்கூடி தலை கலைமகள் கவலக்கூடி தலைமக அண்ணா திருப்புகழ் பாடிட நிலமகள் வடிக்கும் கண்ணீர் அதோ வெள்ளம் வெள்ளம் மாபெரும் வெள்ளம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு தாயகத்தில் மொழி புரட்சி தோன்றியதற்கு வித்திட்டார் சில பேர் என்றார் ஈரோட்டு நாயகன் இணையில்லா தலைமை வீரர் எங்கள் அண்ணன் களம்புகுந்தார் காஞ்சி பூண்டு இருமூன்று திங்கள் வரையில் சிறையில் வாடி தருமூன்று கொளால் தமிழை தந்து அறுமூன்று எழுத்தாலே அண்ணாவானார். அன்றொரு நாள் ஐம்பத்தி ரெண்டு தன்னில் சென்னையிலே சொன்னேனே நினைவுண்டா உங்களுக்கு? மூன்றெழுத்தில் ஒரு சிறப்புண்டு, முத்தமிழ் மனமுண்டு, மூவேந்தர் முக்கொடி முக்கணி என மும்முர சார்ந்தவர் தமிழர். அவர் வாழ்ந்த தமிழ் வாழ்வுக்கு மூன்றெழுத்து, அந்த வாழ்வுக்கு அடிப்படையாம் அன்புக்கு மூன்றெழுத்து, அன்புக்கு துணை நிற்கும் அறிவுக்கு மூன்றெழுத்து, அறிவார்ந்தோர் இடையலும் காதலுக்கு மூன்றெழுத்து, காதலர் போற்றி நிற்கும் கடும் வீரம் மூன்றெழுத்து, வீரம் விளைவிக்கின்ற களம் மூன்றெழுத்து, களஞ்சென்று காணுகின்ற வெற்றி மூன்றெழுத்து, அந்த வெற்றிக்கு நம்மையெல்லாம் ஊக்குவிக்கும் அமைதி மிகு அண்ணா மூன்றெழுத்து. அறிந்திடுவீர் என சொன்னேன். திக்கட்டும் தமிழ் முழக்கம் திசையெங்கும் சொன்மாறி பக்கற்றோர் பகையற்றோர் வாழ்வதற்கு திட்டம் கூறி வண்டாக சுட்டுகின்றார். மேடை ஏறி எழுதுகின்றார் அண்ணா. ஏடெல்லாம் தமிழ் நாடெல்லாம் புதுமை மணக்குதெங்கே, எடடா தம்பி எடடா பேனா, கத்தியை தீட்டாதே புத்தியை தீட்டு, கருத்து பேழை கற்பூர பெட்டகம், மரக்கிளையிலே பிணம், வெந்த புண்ணில் வேல், மறந்திருப்போமோ மனங்கவரும் வாசகம், சாலை ஓரத்தில் வேலையற்றதுகள் வேலையற்றது உள்ளத்தில் விவரிதம் என்னே வேந்தே, அதுதான் காலக்குறி, அண்ணனுக்கென்றி யாருக்கு வரும் இந்த அழகு நடை, கோடு உயர்ந்தது குன்றம் தாழ்ந்தது, தமிழக மறவா தலையங்கமன்றோ, இப்படை தோற்கும் எப்படை செய்க்கும், தம்பி உடையான் படைக்கஞ்சான், ஒப்பில்லா வரிகள் உரைத்திடும் பணுவால் மனோன்மணியான், எனினும் நம் மனதில் பதித்தவர் அண்ணா ஒன்றோ, மாற்றான் தோட்டத்து மல்லிகையும் மணக்கும் அரசியல் போதிக்கும் அழகே, மறப்போம் மன்னிப்போம், மாற்றால் ஏசல் தாங்கிடும் மாண்பே எவர் கற்று தந்தார் இதனை, சுவர் வைத்து சித்திரம் எழுதுதற்போல் நயமிது பண்புடன் அரசியல் நடத்த நன்னன்றே அண்ணா, அதை மறுத்து நாலைந்து பேர் குதித்திட்டார் அண்ணா, அதை கண்டு நம் நாலைந்து பேர் குதித்திட்டார். அனைவரையும் ஓரன்னை பெற்றெடுத்த வயிர்தாங்கா காரணத்தால் தனித்தனி தாய் ஈன்றெடுத்த தம்பிகளே என அழைத்து கனிச்சுவையாய் கற்கண்டாய் தேன்பாகாய் அன்பு காட்டி பனிமலர் வீழும் துவியதாய் தழுவிக்கொண்டார். சொலல் வல்ல சேது பிள்ளைதனி சோமசுந்தர பாரதியை சொற்போரில் சொக்க வைத்தார், பாவம் சிக்க வைத்தார். நீதி கட்சி என்று நெடுமதில் சுவத்துகளே பணம் சாதிக்கும் கட்சியாக இருந்தாலாகாதென்று கொள்கையாலே அதனை வீதிக்கு கொண்டு வந்தார். வீசிடுகர் வெள்ளையர் பட்டத்தை என்று சேலத்து மாநாட்டில் தீர்மானம் போட்டு விட்டார். அண்ணாவின் போர்க்கோலத்தை எதிர்க்க மாட்டாமல் கோலற்ற குருடர் போல் கொள்கையற்றோர் வீழ்ந்து போனார். தீரார் அண்ணா திராவிட கழகம் எனும் பெயர் மாற்ற தீர்மானம் வீரர் வீரர் கூடிய மாநாட்டில் கொண்டு வந்தார். அண்ணாவின் போர்க்கோலத்தை எதிர்க்க மாட்டாமல் கோலற்ற குருடர் போல் கொள்கையற்றோர் விழுந்து போனார். தீரார் அண்ணா திராவிட கழகம் என்னும் பெயர் மாற்ற தீர்மானம் வீரர்கள் கூடிய மாநாட்டில் கொண்டு வந்தார். அண்ணாவின் போர்க்கோலத்தை வீரர் கூடிய மாநாட்டில் கொண்டு வந்தார். வி வி கிரி தந்த வாழ்த்து செய்தி இது. பன்னாட்டு பேரறிஞர் வாழ்த்தி நின்றார். தென்னாட்டு சிகரமாயிருந்துட்டு அண்ணா பத்தி என்ன சொன்னார்? பழந்தமிழ் வித்தகர் பல்லாவரத்தார் அண்ணா பழந்தமிழ் பேச்சால் மயங்கி நின்றார். பழந்தமிழ் பேச்சால் மயங்கி நின்றார். வி வி கிரி தந்த வாழ்த்து விளக்கம் இது. ஈராயிரம் ஆண்டுக்கு முன்பும் இன்று போல் இளையவளாய் இருந்துட்டார் தமிழாம் அன்னை. நூறாயிரம் கோடி என ஆண்டு பல வாழ்வதற்கு நூறாயிரம் செய்திட்ட புலவர்களை ஈண்டால் எனினும் தலைமகள் நம் அன்னை வள்ளுவனை தலைமகனா பெற்றெடுத்தால் மலர் என்றா தாமரை, மன்னன் என்றா கரிகாலன், நூல் என்றா திருக்குறளே என போட்டும் அறப்பான்வால் அழித்திட்டார். மாந்தரெல்லாம் கழித்திட்டார். விண்முட்டும் மலையோரம் நம் கண்பட்டும் படாமலும் எழுகின்ற நச்சுமரம் போல் பண்பட்ட தமிழர் வாழ்வில் முதுகில் புண்பட்ட கொள்கையெல்லாம் மூண்டதந்தோ. சாதிகளே காணாது குரலொலித்த தமிழ் மண்ணில் பாதியிலே வந்ததம்மா பல கோடி சாதிகள். அறிவு மனம் கமழ்கின்ற ஆலயங்கள் அற்போய் ஆயிரம் தெய்வங்கள் ஒன்றென்று கண்டுவிட்டால் மொழி உணவே இல்லாமல் மாக்கள் தமிழ் அழியனும் வழியினும் என்றென்றும் இருந்துட்டார். அறநெறியே குறிக்கோளா திகழ்ந்திட்ட பெருநிலத்தில் பிறநெறி பயிர் செய்தார், பிழை உயித்தார். மலையற்று போன வயல் போல் மாறிடுது தமிழர் மனம். அழுக்காறு அவ்வா வெகுளி இன்னார் சொல் நான்குமின்றி நடக்காது வேலை என்று நடத்திட்டார் சில தமிழர். பொழு பொருள் இல்லார் இவ்வுலகம் இல்லை என்று பொருள் குவித்து வளம் செலுத்த நாட்டில் இன்று இருள் கவிழ்ந்து வாட்டம் கூடி போட்டதங்கே. வாடினால் தமிழன்னை சோகப்பாட்டு, பாடினால் தமிழன்னை சுடு நெருப்பு. இதுவரை கேட்டு மகிழ்ந்த உங்களுக்கும் வாய்ப்பளித்த ஐயாவுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.